காலை வணக்கம் நண்பர்களே. வழக்கம் போல் ஒரு புது சட்டம் புது விபரத்தோடு தான் வந்திருக்கேன். இது என்ன சட்டம்னு கேட்டால், வாழ்க்கையில் நம்ம அன்றாடம் சந்தித்து கொண்டிருக்கிற ஒரு சமுதாய மாற்றத்துக்கான ஒரு சட்டம் அது. அது என்னென்னா டிரான்ஸ்ஜெண்டர், இந்த அலிகள் என்று சொல்லப்படுகிற டிரான்ஸ்ஜெண்டர்களுடைய சட்டம். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பையன் 1983 பிறந்திருக்கான். பிறந்துட்டு அப்போ ஆணாக பிறந்தவனுக்கு வந்து ஹார்மோன் ப்ராப்ளம் வந்ததுனால அவனுக்கு என்ன நோயின்னா ஜெண்டர் டெஸ்போரியா அப்படின்னு கண்டுபிடிச்சி அது ஹாஸ்பிட்டலில் தான் அப்ரூவ் பண்ணி அதுக்கப்புறம் அவருக்கு ஏதோ ஆப்ரேஷன் பண்ணி அவர் பொம்பளை ஆகிட்டார். அதுக்கப்புறம் அவர் அப்ளிகேஷன் போடுறார், எனக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட்டு இது வந்து மாற்றி கொடுங்க, ஆதார் அட்டை, பாஸ்புக்கு, அப்புறம் பாஸ்போர்ட்டு இதெல்லாம் நான் மாற்றணும், டிரைவிங் லைசன்ஸ் இல்லான்ட்டு. அது வந்து அந்த கார்ப்பரேஷன் அத்தாரிட்டி அது வந்து இல்லை, எங்களுக்கு சட்டத்தில் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை எதிர்த்து வந்து கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. இது AIR 2025 Karnataka 65, AIR 2025 Karnataka 65 X versus state of Karnataka. அந்த கேஸில் வந்து Registration of Birth and Death Act 1969 section 15, அப்புறம் Transgender Persons Protection of Rights Act 2019 2K 6 and 7, இதெல்லாம் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதில் வந்து அந்த ரூல்ஸையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, 1969 ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் ரூல்ஸையும். இதில் வந்து பேராகிராஃபு 10 வந்து டிரான்ஸ்ஜெண்டர்னால் என்ன அப்படின்ற டெஃபினேஷனை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துங்க. அதில் வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து சமநிலை உரிமை தரணும், டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாதுன்னு ஒரு செக்ஷன் 3 இருக்காங்க. இது அடிப்படையில் வந்து அது அரசியல் நிர்ணய சட்டத்திலே மாற்றங்கள் கொண்டு வரணும். அது பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல. அதுக்கப்புறம் அந்த பர்சனோட டெஃபினேஷனில் நிறைய விஷயங்கள் இருக்குது. செக்ஷன் 4ல் வந்து அதை வந்து ஐடென்டி கார்டு இஷ்யூ பண்ணணும் செக்ஷன் 4ல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரூல்ஸு இருக்குது. ரூல்ஸ் பிரகாரம் என்னென்ன செய்யணும், ரூல் 6 பிரகாரம் வந்து ஐடென்டி கார்டுக்கு எப்படி இஷ்யூ பண்ணுறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆக இந்த கார்ப்பரேஷன் அத்தாரிட்டி என்ன சொல்லிச்சுன்னா, எங்களுக்கு எங்கள் சட்டம் திருத்தலை மாற்றி கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை ரிஜெக்ட் பண்ணதுனால இந்த ஜட்ஜ்மெண்ட்டை முழுசாக டிஸ்கஸ் பண்ணி AIR 2025 Karnataka 65 X versus state of Karnataka வழக்கை முழுமையாக விசாரணை பண்ணிவிட்டு இறுதியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1969 சட்டமும் விதிகளும் திருத்தப்படாத நிலையில் இந்த அதிகாரி நான் சர்டிஃபிகேட் தரமாட்டேன்னு சொன்னது ஏற்புடையது தான், அவங்க எதுவும் தவறு செய்யலைன்னு சொல்லிட்டு கடைசியாக இவங்களா கோர்ட்டாக ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்கு. என்ன சொல்றதுன்னா, இறுதியாக இந்த அமெண்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு லா கமிஷனுக்கு வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. அது வரைக்கும் இவருடைய அந்த சர்டிஃபிகேட், இந்த 6, 7 பிரிவின் கீழ் டிரான்ஸ்ஜெண்டர் ஆக்ட் பிரிவின் கொடுக்குற சர்டிஃபிகேட்டை பதிவு பண்ணிக்கிட்டு அவருடைய முன்னாடி இருந்த பேர், இப்போ இருக்கிற பேர், இந்த சர்டிஃபிகேட் பதிவையும் இப்போ பதிவு செஞ்சு அதனுடைய ஒரு நகலை அவங்களுக்கு தரணும்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு நல்ல தீர்ப்பு எழுதியிருக்காங்க. டிரான்ஸ்ஜெண்டரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா புதுசாக படிச்சுக்கணும். இதில் என்னன்னா சில விஷயங்கள் உங்க கூட நான் கண்டிப்பாக சொல்லணும். இந்த டிரான்ஸ்ஜெண்டர்கள் வந்து இந்தியாவில் அதிகமாக இருக்க, இந்தியாவிலையும் இந்த முஸ்லீம் நாடுகள், சுல்தான்கள் கண்ட்ரோலில் இருக்கிற நாடுகளில் தான் அதிகமாக இருந்தது. காரணம் என்னென்னா, இந்த சுல்தானுங்கள்லாம் அளவுக்கு மீறி பேகங்களை வச்சுருந்தாங்க. அதனால் மெஹலில் வந்து அவங்க வந்து உதவி செய்வதற்கு வலிமையான ஆட்கள் கொண்ட உதவி செய்கிற ஆள் வேணும்ன்ட்டு இந்த வலிமையான ஆண்களை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு வந்து காஸ்டிகேட் பண்ணிவிட்டு அவங்கள அலிகளாக வச்சுருந்தாங்க. அதனுடைய விளைவுகள் தான் போபால், மேற்கத்திய மாநிலங்களில் இந்தியாவில் அதிகமாக அலிகள் இருக்காங்க. அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பாம்பேயில் என்ன ஆச்சுன்னா, பாம்பே கொல்கத்தாலெல்லாம் அந்த பெண்களை வச்சு வியாபாரம் பண்ணுறது அனுமதிக்கப்பட்ட தொழிலாக இருக்கிறனால அங்கே வந்து பெண்களுக்கு உதவி செய்வது, பாதுகாப்பு செய்வதற்கும் ஆண்களை நியமிக்கும் பொழுதுக்கு பதிலாக இந்த மாதிரி அலிகளாக்கி நியமித்து அதை நான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்லி சட்டம் போட்டிங்க. 3 செக்ஷன் 3 டிரான்ஸ்ஜெண்டர் ஆக்ட் 2019 2020 நம்மளுக்கு அவங்க செய்கிற கொடுமைகளிலிருந்து யார் சமுதாய மக்களை காப்பாற்றுறது? ட்ரெயினில் வந்து பண்ணுறது, பணம் கேட்குறது, தடவை கொடுக்குறது இளைஞர்களை, என்ன அவங்களுக்கு விருப்பம் இருக்கோ விருப்பம் இல்லாமல், அப்புறம் பணம் கொடுக்கலன்னா அவங்கள அவமானப்படுத்துது, கம்மியாக பணம் கொடுத்தா அவமானப்படுத்துறது, என்ன இந்த மாதிரி நிறைய குற்றங்கள் செய்கிறாங்க. டிராஃபிக்கில் வண்டியை நிறுத்தி எங்கெங்கெல்லாம் அந்த இது இருக்குது அதையெல்லாம் வந்து ப்ரிவெண்ட் பண்ணணும். என்ன அது என்னோட அதுக்கு என்ன இது discrimination, not only positive discrimination, negative டிஸ்கிரிமினேஷனும் பார்க்கணும். அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு எதுவும் கொடுமை செய்யக்கூடாதுன்னு அவங்க கொடுமை செய்கிறத தடுக்கணும். அது அந்த உரிமை அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அவர்களும் அதை தெரிஞ்சு அரசாங்கம் வழங்குகின்ற பல சலுகைகளை வந்து பயன்படுத்திக்கிட்டு சமுதாயத்தில் ஒரு அங்கமாக இருந்து செயல்பட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். காலை வணக்கம். நன்றி.